வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று 9ஆம் திகதி டிசம்பர் மாதம் 2025ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்துச் செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். யாழ்ப்பாணம் A9 வீதியின் செம்மணி சந்தைக்கு அருகே அமைக்கப்பட்டிருந்த அணையா விளக்கு தூபி மீண்டும் சேதப்படுத்தப்பட்டமை தொடர்பில் காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. முன்னதாக அணையா விளக்கு தூபி சேதப்படுத்தப்பட்ட நிலையில் அது மீளவும் அமைக்கப்பட்டது. இந்த நிலையில் அடையாளம் தெரியாத நபர்களால் குறித்த தூபி மீண்டும் சேதப்படுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த சம்பவத்திற்கு கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் கண்டனம் வெளியிட்டுள்ளார். போரினால் பாதிக்கப்பட்ட மக்களின் உணர்வுகளையும் வரலாற்று நினைவுகளையும் பிரதிபலிக்கும் முக்கியமான அடையாளமாக அணையா விளக்கு தூபி அமைந்துள்ளதாக கடத்தொழில் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இந்த தூபி சேதப்படுத்தப்பட்டமையானது சமூக ஒற்றுமைக்கும் ஜனநாயக மதிப்புகளுக்கும் எதிரானது என அமைச்சர் கூறியுள்ளார். இந்த குற்ற செயலில் ஈடுபட்டவர்கள் விரைவில் அடையாளம் காணப்பட வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நிலவும் அமைதி மற்றும் சமூக ஒற்றுமையை பாதிக்க எந்த ஒரு சமூகத்திற்கும் அரசாங்கம் இடமளிக்காது எனவும் கடத்தொழில் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பொது போக்குவரத்து சேவைகளை எதிர்வரும் 31ஆம் தேதிக்குள் பெரும்பாலும் இயல்பு நிலைக்கு கொண்டுவர அரசாங்கம் எதிர்பார்ப்பதாக போக்குவரத்து அமைச்சர் விமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். 100% மீளமைப்பு சவாலானதாக இருந்தாலும் ஆண்டின் இறுதிக்குள் அனைத்து வழித்தடங்களிலும் பேருந்து சேவைகளை மீண்டும் தொடக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். தொடருந்து சேவைகளை இந்த மாதம் இறுதிக்குள் சிலாபம் வரை மீண்டும் தொடங்க முடியும் என்றும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இலங்கை போக்குவரத்து சபையின் சிலாபம் சாலைக்கு விஜயம் செய்த போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். புத்தளம் மாவட்டம் முழுவதிலும் போக்குவரத்தை துண்டித்த இரணவில் பாலம் முழுமையாக அழிந்ததை பற்றி குறிப்பிட்ட அமைச்சர், இந்திய அரசாங்கத்தின் ஆதரவுடன் எதிர்வரும் 20ஆம் தேதிக்குள் அந்த இடத்தில் ஒரு ஃபெயிலிப் பாலத்தை அமைக்க முடியும் எனவும் நம்பிக்கை தெரிவித்தார். அத்துடன் அண்மையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் போது நீரில் மூழ்கிய ஒரேயொரு இலங்கை போக்குவரத்து சபையில் பேருந்து சாலையாக சிலாபம் பேருந்து சாலை மட்டுமே உள்ளதாகவும் இதனால் பல பேருந்துகளுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். அமெரிக்காவின் நிவாரண உதவி பொருட்களுடன் யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்திற்கு நேற்றைய தினம் காலை அமெரிக்கா விமானப்படையின் விமானம் வந்தடைந்துள்ளது.
டிட்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட சமூகங்களின் இயல்பு நிலையை மீட்டெடுப்பதற்காக மேற்கொள்ளப்பட்டு வரும் தேசிய முயற்சிகளுக்கு ஆதரவளிக்கும் வகையில் இவ்வாறு அமெரிக்கா விமானப்படையின் விமானம் யாழ்ப்பாணத்தை வந்தடைந்துள்ளது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் அமெரிக்கா விமானப்படையின் 2 C-130 ரக விமானங்கள் இலங்கையை வந்தடைந்தன. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் முன்னெடுக்கப்படும் மனிதாபிமான உதவிகள் மற்றும் அனர்த்த மீட்பு நடவடிக்கைகளை வலுப்படுத்துவதை நோக்காக கொண்டு இந்த விமானங்கள் விசேட பணியாளர்கள் மற்றும் அத்தியாவசிய திறன்களுடன் வந்துள்ளன. மலையக தமிழர்களுக்கு அவர்கள் பிறந்த மண்ணிலேயே வாழ நிலம் கேட்டு பெறுவது நியாயமான உரிமை என்றும், அரசு நிலம் வழங்க மறுத்தால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் குடியேறுவது குறித்து ஆலோசிக்கப்படும் என்றும் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். கண்டி மாவட்டத்திற்கு அண்மையில் மேற்கொண்ட விஜயம் ஒன்றின் போது அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களையும் குழு ஒன்றையும் சந்தித்து உரையாடிய போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மலையக தமிழர்கள் கடின உழைப்பாளிகள் என்றும் அவர்களுக்கு விவசாயம் செய்யவும் பாதுகாப்பாக வாழவும் சொந்த காணிகள் தேவை என்றும் மனோ கணேசன் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் காணி வழங்குவது குறித்து தான் ஜனாதிபதியிடம் பேசியதாகவும் அவர் கூறியுள்ளார். எவ்வாறாயினும் மலையகத்தில் காணி கிடைக்காத பட்சத்தில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் குடியேறுவது ஒரு சாத்தியமான மாற்றாக இருக்கும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் வெளிநாடுகளில் உள்ள புலம்பெயர் தமிழர்கள் காணி வழங்க முன்வந்தால் அந்த காணிகளை மலையக மக்களுக்கு பெற்றுத்தர தாம் தயாராக இருப்பதாகவும் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். டிட்வா புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவசர நிவாரணப் பொருட்களை அனுப்பியதற்காக தமிழக அரசுக்கு இலங்கை அரசு நன்றி தெரிவித்துள்ளது. தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினுடன் தொலைபேசியில் உரையாடிய போது அரசாங்கத்தின் பாராட்டுதல்களை தெரிவித்ததாக வெளியுறவுத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இடம்பெயர்ந்த குடும்பங்களுக்கு உதவுவதற்காக அரிசி, பருப்பு வகைகள், பால்மா, சீனி, உடைகள் மற்றும் போர்வைகள் உள்ளிட்ட 950 மெட்ரிக் டன் மனிதாபிமான உதவிகளை தமிழ்நாடு அரசு அண்மையில் அனுப்பியது. இந்த நிவாரணப் பொருட்கள் சென்னை மற்றும் தூத்துக்குடியிலிருந்து இந்திய கடற்படை கப்பல்களில் அனுப்பப்பட்டன. இந்த ஆதரவு ஒரு கடினமான காலகட்டத்தில் அரசின் ஒற்றுமையை பிரதிபலிப்பதாகவும் இலங்கைக்கும் தமிழகத்துக்கும் இடையிலான மக்கள் உறவுகள் தொடர்ந்தும் வலுப்பெறும் என்றும் விஜித ஹேரத் கூறினார். மீட்பு முயற்சிகள் முன்னேறும் போது நல்லெண்ணமும் ஒத்துழைப்பும் வளரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். பண்டாரநாயக்கா ஞாபகார்த்த தேசிய நிதியத்தினால் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களின் முன்னேற்றத்திற்காக அரசாங்க நிதியத்திற்கு 250 மில்லியன் ரூபாய் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவிடம் கையளிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் ஹினிதும சுனில் செனவி மற்றும் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்கா உள்ளிட்ட பண்டாரநாயக்கா ஞாபகார்த்த தேசிய நிதிய பணிப்பாளர் சபையின் உறுப்பினர்களும் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இயற்கை பேரிடரால் பாரதூரமாக பாதிக்கப்பட்டுள்ள மக்கள் துயரம் தாங்காது அரசாங்கத்தின் மீது விமர்சனங்களை முன்வைக்கின்றன. அவற்றை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர விமர்சிப்பவர்களை கைது செய்ய முயற்சிக்க கூடாது. மக்களின் விமர்சனங்களுக்கும் மனிதநேயம் மிக்க வகையில் பதிலளிக்க வேண்டியது அரசாங்கத்தின் பொறுப்பாகும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சஞ்சீவ எதிரிமன்ன வலியுறுத்தியுள்ளார். பொதுஜன பெரமுனையின் அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச நாட்டில் ஏற்பட்டுள்ள வெள்ளம் மற்றும் மண் சரிவு பேரழிவை எதிர்கொள்வதற்கான முயற்சிகள் குறித்து அவதானம் செலுத்தி பாராளுமன்றத்தில் உடனடியாக கூட்டுமாறு பிரதமர் ஹரணி அமரசூரியவை வலியுறுத்தியுள்ளார். தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை வெளியிட்ட அவர் இதனை தெரிவித்துள்ளார். அந்த பதிவில் நிலைய கட்டளை 16 கீழ் பாராளுமன்றத்தை கூட்டுமாறு பிரதமரிடம் தான் உத்தியோகபூர்வமாக கோரிக்கை விடுத்துள்ளதாக நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். மக்கள் முன் எப்போதும் இல்லாத வகையில் துன்பப்படுகிறார்கள். ஒட்டுமொத்த கிராமங்களும் மண் சரிவுகளில் சிக்கியுள்ளன. வீடுகள் அழிக்கப்பட்டுள்ளன. குடும்பங்கள் இடம்பெயர்ந்துள்ளன. குழந்தைகளிடம் உணவு, சுத்தமான நீர் இல்லை. நிலைமையின் தீவிரத்தை அனைவரும் உணர வேண்டும். பாதிக்கப்பட்ட பலர் தற்காலிக முகாம்களில் வாழ்கின்றன. வெள்ள நீர் வழிந்தோடாத பிரதேசங்களில் அவற்றில் நடந்து செல்ல வேண்டிய இன்னலை எதிர்கொண்டுள்ளன. மழை குறைந்தவுடன் தங்கள் வீடுகள் அப்படியே இருக்குமா என்ற நிச்சயமற்ற தன்மையுடன் அவர்கள் இருக்கின்றன. வெள்ளம் மற்றும் மண் சரிவுகளால் நாட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் 2 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. மேலும் பல ஆயிரக்கணக்கானோர் பசி, நோய் மற்றும் நிச்சயமற்ற தன்மையுடன் போராடி வருகின்றன. ஒவ்வொரு குடும்பமும் பாதுகாப்புடனும் கண்ணியத்துடனும் மீட்கப்படும் வரை மற்றும் நிவாரணம் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு சமூகத்தையும் சென்றடையும் வரை அரசாங்கத்தின் வாக்குறுதிகள் களத்தில் நியமான உதவியாக மாறுவதை பாராளுமன்றம் கண்காணிக்க வேண்டும். அவை தொடர்பில் விவாதிக்க வேண்டும். உதவிகள் கிடைக்கப் பெறுவதை உறுதிப்படுத்த வேண்டும். இப்போது நமது மக்களுடன் துணை நிற்பது அரசியல் அல்ல, அது எமது தார்மீக கடமையாகும் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். தொடர்ந்தும் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். கம்போடியா மீது தாய்லாந்து வான்வழி தாக்குதலை நடத்தியுள்ளது. எல்லையில் கம்போடியா முதலில் அத்துமீறி துப்பாக்கிச் சூடு தாக்குதல் நடத்தியதாகவும் இதற்கு பதிலடியாகவே வான்வழி தாக்குதல் நடத்தியதாகவும் தாய்லாந்து தெரிவித்துள்ளது. கம்போடியா நடத்திய தாக்குதலில் பாதுகாப்பு படை வீரர் ஒருவர் உயிரிழந்ததாகவும் இதற்கு பதிலடி கொடுக்கப்பட்டதாகவும் தாய்லாந்து தெரிவித்துள்ளது. அதேவேளை தாய்லாந்து நடத்திய தாக்குதலில் கம்போடியாவில் ஏற்பட்ட உயிரிழப்பு உள்ளிட்ட பாதிப்புகள் குறித்த விவரம் இதுவரையில் வெளியாகவில்லை. இந்த மோதலால் தாய்லாந்து கம்போடியா இடையே மீண்டும் போர் பதற்றம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
கடந்த மாதம் வடக்கு நைஜீரியாவில் உள்ள கத்தோலிக்க பாடசாலையொன்றில் அத்துமீறி நுழைந்த ஆயுத குழுவினர் கடத்திச் சென்ற நூற்றுக்கணக்கான மாணவர்களில் மேலும் 100 மாணவர்கள் விடுவிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. விடுவிக்கப்பட்ட 100 மாணவர்கள் நைஜீரியாவின் தலைநகரான அபுஜாவுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளதாகவும் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை நைஜர் மாநிலம் உள்ளூர் அரச அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட உள்ளதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. மேலும் விடுவிக்கப்பட்ட 100 மாணவர்களும் வைத்திய பரிசோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்ட பின்னர் குடும்பத்துடன் மீண்டும் இணைக்கப்படுவார்கள் என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. நைஜர் மாநிலத்தில் அகவாரா மாவட்டத்தில் உள்ள கத்தோலிக்க பாடசாலையில் கடந்த மாதம் வெள்ளிக்கிழமை அத்துமீறி நுழைந்த ஆயுத குழுவினர் 303 மாணவர்கள் மற்றும் 12 ஆசிரியர்களை கடத்தி சென்றனர். இதில் 10 முதல் 18 வயதுக்கு உட்பட்ட ஆண் மற்றும் பெண் மாணவர்கள் அடங்குவதாக அந்த நாட்டு கிறிஸ்தவ சங்கம் தெரிவித்தது. கடத்தப்பட்ட மாணவர்களில் 50 பேர் தப்பி சென்று அவர்களின் குடும்பத்துடன் சேர்ந்துள்ளன. மேலும் 153 மாணவர்கள் மற்றும் 12 ஆசிரியர்கள் இன்னமும் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. போர் நிறுத்தம் அமைதி திட்டத்தை ரஷ்யா ஏற்றுக்கொண்டுள்ளதாகவும் ஆனால் உக்ரைன் புரிந்து கொள்ளவில்லை எனவும் அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். உக்ரைன் ரஷ்யா இடையே இன்றுடன் 1384வது நாளாக போர் நீடித்து வருகிறது. இந்த போரில் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளனர். இப்போரில் உக்ரைனுக்கு அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் ஆதரவு அளித்து வருகின்றன. அதேவேளை போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் முயற்சித்து வருகிறார். போர் நிறுத்த திட்டம் தொடர்பாக 28 நிபந்தனைகளை கொண்ட உடன்படிக்கை ட்ரம்ப் முன்மொழிந்துள்ளார். இந்த நிபந்தனைகளில் சிலவற்றை ஏற்க உக்ரைன் மறுத்து வருகிறது. இதனால் போர் தொடர்ந்தும் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவரிடம் உக்ரைன் ரஷ்யா போர் குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த டொனால்ட் ட்ரம்ப், போர் நிறுத்தம் தொடர்பாக ரஷ்யா ஜனாதிபதி புட்டின், உக்ரைன் ஜனாதிபதியுடனும் பேசி வருகின்றோம். போர் நிறுத்தம் அமைதி திட்டத்தை ரஷ்யா ஏற்றுக்கொண்டுள்ளது. அது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. ஆனாலும் இத்திட்டத்தை உக்ரைன் ஜனாதிபதி செலன்ஸ்கி புரிந்து கொள்ளவில்லை. அது எனக்கு ஏமாற்றத்தை தந்தது என்றார். நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். எமது சேனலை உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.